தமிழன் 2.0 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே பக்கத்துடைய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இந்த வாரம் நம்ம Venthan cattle farm 4 விற்பனை பதிவு பார்க்கலாங்க. முதலாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா, நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த பெருங்கூட்டு மயிலை காளை கண்ணுங்க. ஒரு துளி கூட கொடிதாடையே இருக்காதுங்க. நல்ல வால் சன்னத்தில், நல்ல வால் இறக்கத்தில், சுழி சுத்தமான கன்று, தெளிவான கன்று, நல்ல இரட்டை தமிழ் அமைப்பில், சிறு முகத்தில், அருங்காதில் நல்ல கன்று. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 13,500 சொல்லியிருக்கிறோங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூரில் Venthan cattle farm அமைஞ்சிருக்குதுங்க. கூகுள் மேப்பில் போய் Venthan cattle farm type பண்ணால் நம்ம ஃபார்மோட லொக்கேஷன் தெளிவாக காட்டுங்க. கன்று எல்லா வகையிலும் சுழி சுத்தமான கன்று, நல்ல பெருங்கூட்டு கன்றுங்க. பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த பெருங்கூட்டு மயிலை காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை 13,500 சொல்லியிருக்கிறவங்க. ஒரு 1500 முன்ன பண்ண தரலாமுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. தெளிவான கன்று, தேவைப்படும் நண்பர்கள் சின்ன விலையில் வேணும் அப்படிங்கிறீங்க இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. இரண்டாவதாக நம்ம Venthan cattle farm பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா ஒரு காராம்பசு காளை கன்றுங்க. நல்லா ஜட் பிளாக்கில் வரக்கூடிய காராம்பசு காளை கன்று, நல்ல நீட்டு போக்கான கன்றுங்க. சரியாக நீளத்தில் நல்ல ஆள் நீளத்தில் நல்ல சரியான ஆள் நீளமுங்க. அதே மாதிரி புறமான நல்ல அகலம், வால் சன்னம் அருமையான வால் சன்னம், முழி கீழே வந்து தெளிவாக வால் அமைப்பு இருக்குதுங்க. அளவான கொடிதாடையில் நல்ல காலேத்தமான கன்று, திமிழ் நல்ல இரட்டை திமிழ் அமைப்புங்க. நல்ல பெரிய காளையாகவும் நல்லா ஜட் பிளாக்கில் பிளாக் டைமண்ட்னு சொல்லுவாங்க, அது மாதிரி நல்ல ஜட் பிளாக்கில் வரக்கூடிய காராம்பசு காளை கன்றுங்க. சுழியில் அனைத்துமே சுத்தம், 8 பல் தெளிவாக இருக்குதுங்க. இரட்டை திமிழ் அமைப்பு, நீட்டு போக்கு நல்ல நீட்டு போக்கு, பூச்சிக்காளைக்கு சிறப்பான கண்ணாக வந்து சேருங்க. ரேஸுக்கும் வருங்க, ஜல்லிக்கட்டுக்கு வருங்க. இது மாதிரி சும்மா ஒரு கண்ணால் ஒரு கன்று ஜட் பிளாக்கில் நல்லா ஆசைக்கு வச்சுருக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. சுழியில் அனைத்துமே சுத்தம், 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயது பார்த்திங்கன்னா 9 மாதம் ஆகுதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 27,500 சொல்லியிருக்கிறோங்க. கன்று தெளிவான கன்று, தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீன் தெரிய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரு 1500 முன்ன பின்ன தரலாமுங்க. அதுக்கு ரொம்ப கமிச்சு தர முடியாதுங்க. கன்று தெளிவான கன்று, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஜட் பிளாக்கில் நல்லா நேர்கோம அமைப்பில் பூச்சிக்கலை கேட்டுற கண்ணா தெளிவான கண்ணாக வந்து சேருங்க. நல்ல ஒரு கண்ணால் ஒரு கன்று, காரி கன்று காராம்பசு கன்று அப்படிங்கிறதுல ஒரு கன்று நல்லா தெளிவான கண்ணாக வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்படுறவங்க இந்த கண்ணை தேர்ந்தெடுக்கலாமுங்க. படவடப்புலையும் பார்த்தீங்கன்னா நல்லா படவடப்பில் இருக்கும், அதே சமயம் குணத்துலேயும் இருக்குதுங்க. ரெகுலர் ரேஸ் பயன்பாட்டுக்கும் பயன்படுத்தலாமுங்க. அது தவிர நீங்கள் ஜல்லிக்கட்டு பயன்பாட்டுக்கும் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்க அப்படின்னா அதுவும் வந்து ஜல்லிக்கட்டுக்கும் வந்து சிறப்பாக வந்து சேருங்க. நம்ம Venthan cattle farm மூணாவது பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்தீங்கன்னா பல் போடாத மயிலை பூச்சி காளைங்க. நம்ம வீட்டில் இனவர்த்திக்காக வச்சிருக்கக்கூடிய செவலை காளையினுடைய வர்க்கத்தில் பிறந்த மயிலை பூச்சி காளை கண்ணுங்க. இன்னும் பல் போடலைங்க. வயது பார்த்தீங்கன்னா 16 மாதம் தான் ஆகுதுங்க. இப்போயே 2 பல் தரத்துக்கு இருக்கக்கூடிய அளவுக்கு சைஸில் நல்ல பெருமாடு. இப்போவே வந்து இனச்சேர்க்கைக்கு தயாராகக்கூடிய அளவில் தான் இருக்குதுங்க. இப்போ கொண்டு போய் நீங்கள் இனச்சேர்க்கை செய்யணுன்னாலும் சின்ன கன்றுக்குட்டிக்குள்ளாங்க பெரிய மாட்டுக்குள்ளாம் தெளிவாக வந்து இனச்சேர்க்கை ஆகுங்க. நல்ல உடம்புல நல்ல உடம்புங்க. நீங்கள் மாடு பார்த்தாலே தெரியும், புறமாட்டு நல்ல வால் சன்னம் இருக்குதுங்க. உடம்புல நல்ல டபுள் பாடி டபுள் பர்த் உடம்புபாங்க, அதாவது ரெட்டை போட்டு உடம்புபாங்க. நல்ல பெருங்கூட்டு உடம்பு, கொடிதாடை அளவான கொடிதாடையாக இருக்கும். இவ்வளோ பெரிய உடம்புக்கு கொடிதாடை பார்த்திங்கன்னா அளவான கொடிதாடையாக இருக்குங்க. நிறக்கால் அருமையான நிறக்காலுங்க. கொம்பு தலையிலையும் வந்து சூப்பரான கொம்பு தலை, முகத்துலேயும் நல்ல முகமுங்க. ஸோ கொண்டு போனால் ப்ரைஸ் அடிக்கக்கூடிய அளவில் நல்ல தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ஒரு கண்ணில் ஒரு கன்று பூச்சி கன்று தெளிவாக வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்பட்றேன். இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. இது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் வட்டம் முத்தூர் பக்கத்துலேயே தான் இருக்குதுங்க. நம்ம Venthan cattle farm தான் சேல்ஸுக்காக வந்து அவைலபிள் இருக்குதுங்க. கன்று தெளிவான கன்றுங்க, நல்ல குணத்துலேயும் நல்ல குணத்தில் இருக்குதுங்க. கன்று நல்ல கண்ணாக வேணும், மாட்டுக்கு இனச்சேர்க்கைக்காக வேணும். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் வந்து ஜாயிண்ட் வாடகையும் பண்ணி கொடுத்துறோமுங்க. சுழி அனைத்துமே சுத்தமுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. 8 பல் பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல கண் நீட்டு போக்கான கன்று, முகத்துலேயும் நல்ல அருமையான முகமுங்க. கொம்புல நல்ல கொம்பு, நெஞ்சுக்குள்ள அகலத்தில் நல்ல நெஞ்சுக்குள்ள அகலத்தில் தெளிவான கன்று. இந்த கன்று தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம Venthan cattle farm நாலாவதாக பார்க்கக்கூடிய விற்பனை பதிவு பார்த்திங்கன்னா ஜட் பிளாக்கில் வரக்கூடிய காராம்பசு காளை கன்றுங்க. நல்ல தெளிவான கன்றுங்க. இதோடைய தாய் பார்த்தீங்கன்னா நேரம் ஒரு 2.5 to 3 litre கரை வர அளவுக்கு நல்ல தெளிவான கன்று. கண்ணுக்கு வயது பார்த்திங்கன்னா 6 மாதம் தான் ஆகுதுங்க. கண்ணில் நல்லா மிகச்சிறப்பான கன்றுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல ஜட் பிளாக்கில் வரும். முகத்தில் நல்ல சின்ன முகமுங்க. கொம்பில் அருமையான கொம்பு, சுழி அனைத்துமே சுத்தமுங்க. வால் தேவையான அளவு இறக்கம் இருக்குதுங்க. நல்லா அருந்தாடையில் நல்ல வால் சன்னத்தில் இரட்டை தேமல் அமைப்பில் நல்ல நீட்டு போக்கில் நல்ல கைகால் ஊக்கமான கன்றுங்க. வால் சன்னம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரே மாதிரியான வால் சன்னம் இருக்குங்க. கன்று படபடப்புலையும் நல்ல படபடப்பு இருக்குது. அதே மாதிரி குணத்துலேயும் நல்ல குணத்தில் இருக்குதுங்க. கன்று தெளிவான கன்று. இந்த மாதிரி கன்று பூச்சிக்காலைக்கு மிகச்சிறப்பாக வந்து சேரும். ரேஸுக்கு நல்லா வந்து சேருங்க. கண் நல்லா படபடப்பான நல்லா லட்சுமி கடாசமான முகத்தில் நல்ல மிகச்சிறப்பான கண்ணாக வந்து சேருங்க. உங்களுக்கு கண்ணுகள் பார்த்தாலே தெரியும். காட்டுக்குள்ள முழுக்கணும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓடிடுச்சுங்க. அதனால் வந்து தெளிவாக வீடியோ எடுக்க முடியல. அதுக்கப்புறம் சிக்கமாக நின்றுச்சுங்க. கண் நல்லா தெளிவான கன்று. ஒரு கன்று ஒரு கன்று நல்ல கன்று காராம்பசு கன்று வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்பட்றீங்க. வெள்ளைப்புள்ளி இல்லாத கன்று வாங்கி வளர்த்துன்னு ஆசைப்பட்றீங்க. இந்த கன்று தேர்ந்தெடுக்கலாமுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டாக் பப்பீஸ் அவைலபிள் இருக்குதுங்க. இது என்ன ப்ரீடுன்னு பார்த்தீங்கன்னா கெரோன் ஹவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனமுங்க. நல்லா ஷார்ப்பான ஃபேஸாக இருக்குங்க. ஃபுல் ஒயிட்லேயும் இருக்குதுங்க, புளிச்சாரையில் இருக்குது. 5 மேல் பப்பி இருக்குது. அதாவது 5 கடுவங்குட்டி இருக்குதுங்க, ஒரு பொட்டைக்குட்டி இருக்குதுங்க. அதாவது ஒரு ஃபீமேல் 5 மேல் பப்பி நம்ம வந்து அவைலபிள் இருக்குதுங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குதுங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து டெலிவரியும் பண்ணி கொடுத்துடலாம். குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா 40 நாள் வயசு ஆகுதுங்க. ஒரு வேக்சின் கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. குட்டிகள் அலையாமல் வந்து தெளிவாக இருக்குதுங்க.
கெரோன் ஹவுண்ட் பப்பீஸ் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க. கெரோன் ஹவுண்ட்ஸ் பப்பீஸ் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஸ்க்ரீன் தெரியும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. குட்டிகள் எல்லாமே சூப்பரான குட்டி, தெளிவான குட்டிங்க. உங்களுக்கு வெள்ளை குட்டி இருக்குது, ஒரே ஒரு புளிச்சார குட்டி இருக்குது. அந்த புளிச்சார குட்டி வந்து மேல் பப்பிங்க. மற்ற எல்லாமே வந்து white colour, male and female எல்லாமே வந்து ஒயிட் கலரில் தான் இருக்குது. குட்டி தெளிவான குட்டி. தேவைப்படுமங்கள் ஸ்க்ரீன் நம்பருக்கு தொடர்பு கொண்டு புக் பண்ணிக்கங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டும் பண்ணி கொடுத்துடலாமுங்க. குட்டிகள் எல்லாமே வந்து மிக தெளிவான குட்டிங்க. ஒரு தாய் தகப்பன் ஃபோட்டோ எது அதுவும் சரிங்க. வேறு ஏதோ இந்த நாய்க்குட்டிகளோட வேறு வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணும்னாலும் ஸ்க்ரீன் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். விவசாயிட்டே நேரடியாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் வந்து வீடியோ தெளிவாக எடுத்து அனுப்ப முடியல. இருக்கிற வீடியோ நம்ம வந்து போஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி போஸ்ட் பண்ணிக்கிறோங்க. குட்டிகள் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நண்பர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். டைம் பாஸ் கால் வேண்டாமுங்க. குட்டி எல்லாமே தெளிவான குட்டி, காலில் வளையம், நல்ல கால் ஊக்கமாக, நல்ல வால் சன்னத்துலிங்க. மூஞ்சியில் வந்து நல்லா ஃபேஸ் பார்த்து நல்ல ஊசியான ஃபேஸாக இருக்குங்க. நல்ல மூக்கில் கருமூக்கில் கேரன் கவுண்டுக்கே உண்டான அனைத்து பொறுப்புகளோட தெளிவாக இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த வாரம் திருப்பூர் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மாடுகள் கன்றுகள் வந்தது. ரொம்ப பெரிய அளவில் தான் அளவான லெவலில் மாடுகள் கன்றுகள் வந்திருந்ததுங்க. முதலாவது இறக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு கருக்காய் மயிலை மாடுங்க. நல்ல கோபுரத்தேவன் அமைப்பில் நல்ல பெருங்கூட்டு மாடு. இதை வந்து முதலாவது இறக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோ நம்ம எடுத்திருந்தோம்ங்க. மாடு நல்ல பெருமாடுங்க, நல்ல முரட்டு மாடு. நல்லா தூரத்துலருந்து பார்த்தா காளைன்னு தான் சொல்லணுங்க. ரொம்ப நல்ல சைஸான மாடு. இது மாதிரி காங்கேயம் மாடுல பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை வந்து ரொம்ப கம்மிச்சிட்டு வருது அப்படிங்கிறத வந்து முடிஞ்ச அளவுக்கு இதை காப்பாற்றி செனை பண்ணி அடுத்த ஜென்ரேஷன் காங்கேயம் மாடு நல்லதாக கொண்டு போகணும் அப்படிங்கிறத வந்து நம்ம அடிக்கடி வந்து ஒவ்வொரு வார வீடியோவில் நம்ம சொல்கிற காரணம் அதுதானுங்க. மாடில் தெளிவான மாடுங்க. பால் மடியோடு இருந்தது. இந்த செனை பிடிக்கூடிய தருவாயில் தான் இருந்ததுங்க. மாட்டில் நல்ல மாடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 புல் கிடாரி இருக்குங்க. மாடு கன்று ரெண்டு சேர்ந்து கொண்டு வந்தாங்க. காலக்கன்று தனியாக கொடுத்தாங்க. மாடு மட்டும் இருந்ததுங்க. மாடு விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 38,000 சொல்லியிருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிற நமக்கு தெரியலிங்க. அந்த மாட்டில் நல்ல மாடு, நல்ல பெருமாடாக இல்லைனாலும் அளவு மாடு நல்ல மாடு, நல்ல லட்சணமாக இருக்கக்கூடிய மாடுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி காங்கேயம் மாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன கண்ணாக இருக்கும்போது ரொம்ப அச்சில் வாதம் நீட்டு போக நல்லா பெரிய திமிலோட அழகாக இருக்குங்க. ஆனால் திருப்பி வந்து பெருசாக இருப்ப இது மாதிரி மாடுகளை போகிறக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு பெரிய மாடுகள் கன்றுகளை வாங்கி வளர்த்துங்க. ரொம்ப பொடியாக வாங்கி வளர்த்துங்க இது மாதிரியான உடலமைப்பில் போகிறக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. உங்கள் ஏரியாவில் வந்து கொண்டு போய் காளைகளுக்கு மாடுகளில் கொண்டு போய் வச்சுருந்தா என்ன பண்ணாலும் எங்கள் ஏரியாவில் கொங்கு மண்டலத்தை சுற்றி இருக்கக்கூடிய அளவில் வெளி மாவட்டங்களில் காங்கேயம் மாடுகள் வந்து அவ்வளோ தூரம் வளர்ச்சி இருக்காதுங்க. அதாவது ஒரு சில இடத்துல தான் இருக்குங்க, ஒரு சில இடத்துல நம்ம வளர்ச்சி இருக்காது. அதனால தான் வந்து முடிஞ்ச அளவுக்கு காங்கேயம் மாடுகள் காங்கேயம் காளைகள் பயன்படுத்தி இனச்சேர்க்கை செஞ்சு அதில் வரக்கூடிய கன்றுகளை தெளிவாக எடுத்து நம்ம வந்து மறு விற்பனை செய்யலாமுங்க. இதே வந்து பார்த்திங்கன்னா இந்த காராம்பசுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உள்ளே இறக்கும் முன்னாடி பார்த்து நல்ல கண்ணாக தெரிஞ்சு கடைசியில் இறக்குனதுக்கப்புறம் மண்டையாக போச்சுங்க. இந்த மாடு வந்து நல்ல டாப் கிளாஸ் மாடுங்க. நல்ல மாடு, உடலில் நல்ல உடம்பு, நல்ல அருந்தாடை, நல்ல சின்ன முகம், இரட்டை தீவன அமைப்பில் வால் சன்னத்தில் போகிற மாட்டில் அருமையான வால் சன்னம் போகிற மாடுங்க. இது மாதிரி வந்து தெளிவான மாடு வந்து ஒரு சில மாடு நல்ல நல்ல மாடுகளாக வருது. லைவ் போஸ்ட்டில் வந்து இது மாதிரி மாடுகளை வாங்கி வச்சுருந்து நீங்கள் நல்லா கன்று போடக்கூடிய மாடு இல்லாமல் இருக்கும், நல்லா கன்று போடணும் அப்படின்னாலும் இந்த மாடுகளில் தேர்ந்தெடுத்து நீங்கள் வந்து வாங்கி வச்சு வளர்த்தலாமுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயிலை கிடாரிங்க, ஒரு 2 to 4 உள்ள இருக்கும், கண்ணோட கொண்டு வந்தாங்க. இது வந்து தப்பு சொல்கிற மாதிரி கொள்ள அளவான கிடாரினால கிடாரி நல்ல முகத்தில் நல்ல முகமாக நல்லா நீட்டு போக்கில் அருந்த அடையில் நல்லா தான் இருந்தது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு மயில மாடுங்க. நல்லா ஒசூர் டைப் மாடு, நல்ல பெரும் மாடுங்க. மாட்டில் ஒரு அளவுக்கு அளவான சைஸ் மாடாக இருந்ததுங்க. மடி செட்டில் நல்ல பெரும் மடி செட்டுங்க. பிறவிலே வந்து இது வந்து காம்பு வந்து பார்த்திங்கன்னா 3 காம்பு தான் இருக்கும். வீடியோவில் ஜூம் பண்ணி காட்டியிருப்பாங்க. பிறவிலே காம்பு 3 காம்பு. மாடு நல்ல மாடு. இங்கே புது இடத்துக்கு பார்த்தா கொஞ்சம் மிரண்டு கிடக்கு. அந்த மாட்டில் வந்து நல்லா தெளிவான மாடுங்க. இது வந்து திருப்பூர் சந்தையில் விற்பனைக்காக வந்துருந்ததுங்க. மாடு கொம்பு தலை நல்லா டாப் கிளாஸ் கொம்பு தலைங்க. உடம்பு நல்ல உடம்பு. மாடு மட்டும் கொஞ்சம் அளவு சைஸாக போச்சுங்க. அளவு சைஸாக போகாமல் இருந்தால் இன்னுமே வந்து நல்ல பெரும் மாடு, நல்ல தோரணையான மாடாக இருந்திருக்குங்க. அது தவிர பார்த்திங்கன்னா காம்பும் வந்து கொஞ்சம் 3 காம்பாக போச்சுங்க. அதனால் வந்து நம்ம வந்து இது வந்து விற்பனைக்கு லைவ் போஸ்ட்டில் கேட்டீங்கலாம் வந்து நம்ம இன்ஃபார்ம் பண்ணிட்டோம், இது வந்து இது மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேசில் டைப்பில் இருக்கக்கூடிய தெளிவான காங்கேயம் காளை வந்து இந்த வாரம் வந்து விற்பனைக்காக கொண்டு வந்தாங்க. 65,000 ரூபா சம்திங் தான் விற்பனையாக இருந்ததுங்க. காளை பார்த்தா முழுக்க முழுக்க பிரேசில் டைப்பில் தான் இருக்குங்க. கொம்பு மட்டும் லைட்டாக பின்னுக்கு போயிடுச்சுங்க. ஒரு துளியும் தாடை, ஒரு துளி தொப்புளுங்க. இது மூணும் வந்து கரெக்டாக இருந்தது அப்படின்னா காளை இன்றைக்கும் வந்து நம்பர் 1 காளைங்க. தோல் நயத்தில் அருமையான தோல் நயமுங்க. நல்ல நிறத்தில் நல்ல நிறம், புறமாடு நல்ல வால் சின்னமுங்க. முகத்துலேயும் நல்ல முகம். கொம்பு வந்து கொஞ்சம் இன்றைக்கி முன்னுக்கு அடிக்கும்போது பார்த்தா கொம்பு கையெல்லாம் கட்டும்போது பார்த்தா தெளிவாக தெரியுங்க. நல்லா வந்து கோபுரத்தின் அமைப்பில் பிரேசிலில் எப்படி இருக்குதோ சேம் அதே மாதிரியே வந்து இருந்த ஒரு மயிலை காளைங்க. தாடை கொடி மட்டும் எச்சா போச்சு, கொம்புல கொஞ்சம் இதாக போச்சுங்களா. வந்து கன்றுகள் மாடுகள் நல்ல கன்றுல மாடுகளில் பிறந்திருக்குங்க. இது மாதிரியான ஒரு சில காளைகள் வந்து இது மாதிரியான காளைகள் வந்து நிறைய வந்து விற்பனைக்காக வருதுங்க. இது வந்து நம்ம லைவ் போஸ்ட்டில் போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நெட்வொர்க் ப்ராப்ளம் அப்படிங்கிற வந்து நம்ம லைவ் போஸ்ட்டில் சென்ட் ஆகாமல் விட்டுருச்சுங்க. ஆனால் காலையில் நல்ல காலை புறமாட்டில் அருமையான புறமாடு, நல்ல வால் சின்னத்தில் நல்லா மீறின மாடாக இருந்ததுங்க. பர்சனலாக எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த காளை விட்டு வரக்கே மனசுலையும் காளை அவ்வளோ ஒரு தோல் நயத்தில் அவ்வளோ ஒரு நிறக்காலில் நல்ல காளையாக இருந்ததுங்க. கொடிதாடை மட்டும் அதிகமாக போச்சு, கொஞ்சம் கொம்பு இதில் மட்டும் இதாக போச்சு. மறுபடியும் மறுபடியும் சொல்கிற காரணம் தானுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்றைக்கி என்ன விலைக்கு இது வாங்கியிருப்போமுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 35 ரூபா சம்திங் வந்து விலை சொல்லிட்டு இருந்தாங்க. மாடு தெளிவான மாடுங்க, அளவு மாடு தெளிவான 40 ரூபா சம்திங் விலை சொன்னாங்க. 37 36 கண்டிஷனுக்கு தான் விற்பனையாக இருக்க மாட்டிருக்குதுங்க. நல்ல மடிசெட்டில் மீறின மடிசெட்டுங்க. நல்ல மடிசெட்டு, ஒரு ரவ்வண்டு கூடி மேலே கரை உடைக்கக்கூடிய அளவில் நல்ல மடிசெட்டில் நல்ல மாடாக தான் இருந்ததுங்க. இது வந்து எல்லாம் விற்பனைக்காக வந்து இங்கே மாடெல்லாம் வந்து 32லேருந்து 35 வரைக்கும் வாங்கி செனை பண்ணி நம்ம பால் கறந்தாலும் சரிங்க, மறு விற்பனை செஞ்சாலும் வந்து ஓரளவுக்கு சேர்த்து விற்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு உபயோகரமாக இருக்குங்க. அதுவாக ஆசைக்கு வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற வாரம் தோறும் மாதந்தோறும் வந்து கை காசு போட்டு செலவு பண்ணுறதை வந்து இயல்பாயிருங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா தெளிவான கன்று, காளைக்கன்று நினச்சி கிட்ட போய் பார்த்த போது கன்று கிடாரி கன்று, சின்ன முகம்ங்க, நல்ல இரட்டை தமிழ் அமைப்பில் நல்ல கன்று. ஆனால் வந்து சுழி மட்டும் வந்து பார்த்திங்கன்னா முட்டாணி சுழின்னு சொல்லுவாங்க, இல்லை நீர் சுழின்னு சொல்லுவாங்க. இது மாதிரியான அமைப்பெல்லாம் ஆயிடுச்சுங்க. இல்லாமல் இருந்தால் கன்று வந்து தெளிவான கன்றுங்க. மயிலை கிடாரி கன்றுங்க, நல்ல தெளிவான கண்ணத்தை வந்து விற்பனைக்காக வந்து இந்த சுழி மட்டும் இல்லாமல் இருந்தால் இன்றைக்கி அந்த கன்றை வந்து நம்ம வாங்கி நம்ம மறு விற்பனைக்காக நம்ம வந்து விற்பனை செஞ்சுருக்கலாமுங்க. கன்று நல்ல தெளிவான கன்னாக இருந்ததுங்க.
அடுத்தது பார்த்தா இந்த வாரம் இன்னொரு மாடு மயில மாடு, நல்ல மாடுங்க. கொஞ்சம் அடித்தாட கனமாக தெரிஞ்சுதுங்க. ரெண்டு பக்கம் குறகடவாக போச்சுங்க மாடு. இல்லாமல் அந்த மாடு வந்து நிறைய நண்பர்கள் கேட்டாங்க, ரெண்டு பக்கம் குறக்கடவை அப்படிங்கிறனால தான் வந்து விற்பனையாகணும்னு போச்சுங்க. மாட்டில் தெளிவான மாடுங்க. கன்று வந்து ரெட் சிந்தி கன்று, காலக்கண்ணாக போட்டுருந்துச்சுங்க. நிறைய பேர் வந்து சினை ஊசி பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா நிறைய பக்கம் வந்து ஊசிகளை வந்து மாற்றி தான் போட்டு போகிறாங்க. அதனால் வந்து கிராஸ் கன்று தான் அதிகமாக பிறக்குதுங்க. அதனால தான் வந்து முடிஞ்சளவு காளைகளுக்கு என்ன சேர்க்கை செய்யுங்கன்னு சொல்கிற காரணம் அதான். காங்கேயம் மாட்டை பொறுத்தளவுக்கு இந்த மாடு பார்த்தீங்கன்னா பெருங்கூட்டு மாடுங்க. இல்லை வயதான மாடு, ஒரு 4 ஈத்து 5 ஈத்து இருக்குங்க. கூடு கொம்புங்க, குட்டை கொம்பில் கூடு கொம்புலையும் திருவு கொம்பு, அளவான மாடு, நல்ல மாடுங்க. ஒரு மாடு சின்ன மாட்டில் நல்லா தெளிவாக இருந்ததுங்க. அது வந்து அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு கெடாரி ஒன்று, பயிராத்தக்கன கெடாரிங்க. 42,000 விலை சொல்லிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு விற்பனையாச்சு அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக தெரியலிங்க. அந்த கிடாரி பயிரா அதாவது வந்து கொண்டு உடனே வந்து இனச்சேர்க்கை செய்யக்கூடிய வயசில் தெளிவாக இருந்துச்சுங்க. எல்லாமே நம்ம வந்து லைவ் போஸ்ட்லேயும் போட்டிருந்தோம். வந்து நெட்வொர்க் ப்ராப்ளம் அப்படிங்கிறது வந்து லைவ் போஸ்ட் ஆகலைங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் திருப்பூர் சந்தைக்கு வரக்கூடிய மாடுகள் கன்றுகளை நம்ம வந்து லைவாக போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இது இந்த காங்கேயம் காளையெல்லாம் பார்த்தீங்கன்னா 4 பல் காளைங்க. 55,000 விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. 40,000 சம்திங் விற்பனையாக இருந்துச்சு. என்ன விலைக்கு விற்பனை ஆச்சு அப்படிங்கிற நம்மளுக்கு தெளிவாக தெரியலிங்க. ஆனால் கால் நல்ல காளைங்க. அதாவது சைஸில் வந்து 4ஆம் பல் ஓட்டையாயிருச்சு. இன்னும் 2 பல் இருந்து அளவு சைஸாக இருந்தாலும் நல்ல நோட்டத்தில் அருமையான நோட்டம். ஒரு துளி கூட கொடிதாடை இல்லைங்க. புறமாட்டில் அருமையான புறமாடு. கொம்பில் நல்ல கொம்புங்க. நிறக்கால் நல்லா நிறக்கால். சைஸு மட்டும் அளவு சைஸாக போச்சா ஒழிஞ்சு மற்றபடி பூச்சிக்காலை பொறுத்தளவுக்கு நல்ல காளையாகத்தான் இருந்ததுங்க. இது வந்து லைவ் போஸ்ட்டில் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து வளர்ப்புக்காக ஒரு நண்பர் வாங்கிட்டாங்க அப்படிங்கிறனால நம்ம வந்து அதை இன்ஃபார்ம் பண்ணியாச்சுங்க. அடுத்து வந்து இந்த கன்று மாடுகள் நிறைய வருதுங்க. இந்த மாதிரி கன்று மாடு பார்த்தா சுத்தமாக கண்ணுக்கு பாலே இருக்காதுங்க. கிடாரி நல்லா அருமையான கிடாரி. ஆனால் வந்து மடிசெட்டு ஓரளவுக்கு இருக்குது. பால் வந்து அளவான பாலாக தான் இருக்குங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா விலையே வந்து 35,000 தான் சொல்லிட்டு இருந்தாங்க மாடு கன்று ரெண்டும் சேர்ந்து. இது மாதிரி மாடுகள் வாங்கினா எந்த பிரயோஜனம் இல்லைங்க. ஏன்னா ஒரு அரைப்படியாவது வீட்டுக்கு கறக்கிற அளவுக்கு இருக்கணும், இல்லை கடைசி கண்ணாக நல்லா வயிறு நம்ம விட்டுற அளவுக்கு இருக்கணும். இது ரெண்டுமே இல்லாமல் இருக்கிறனால பார்த்திங்கன்னா இது மாதிரி மாடுகளை வந்து தேர்ந்தெடுக்கிறது நம்ம தவிர்த்திடலாமுங்க. லைவ் போஸ்ட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா வாரந்தோறும் திங்கட்கிழமை நடக்கக்கூடிய திருப்பூர் சந்தையை வாரம் தோறும் நம்ம போய் வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை காப்பாற்றும் வகையில் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாட்டு சந்தை லைவ்னு சொல்லி வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கிறவங்க. அதன் மூலியமாக பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எப்படி ஜாயின் பண்ணுறேன்னா ஸ்க்ரீனில் தெரிவிக்கும் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் வந்து குரூப் லிங்க் அனுப்பிச்சுடுன்னு சொல்லி எஸ்எம்எஸ் அனுப்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்பிச்சி விட்ருவோங்க. அந்த லிங்க்கை பயன்படுத்தி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா வாரந்தோறும் திங்கக்கிழமை வந்து அங்கே இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடுகளை லைவாக வந்து போஸ்ட் பண்ணுவோம். அதில் மாடுகள் உங்களுக்கு ஏதாவது பிடிச்ச மாடுகளாக இருந்தது அப்படின்னா நீங்கள் அப்போயே பேமெண்ட் பண்ணிங்க அப்படின்னா அந்த மாடுகளை வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்து நம்ம ஜாயிண்ட் வாடகை மூலியமாக தமிழ்நாடு ஃபுல்லாக அனுப்பிச்சி கொடுத்தும் இருக்கிறவங்க. அது தவிர தமிழ்நாடு ஃபுல்லாக காங்கேயம் மாடுகளாகட்டும் காங்கேயம் காளைகளாகட்டும் வச்சுருக்கிறீங்க எல்லோரும் வந்து ஒன்று சேர்ந்து ஒரு செயல் செய்யணும். ஒன்று சேர்ந்து ஒரு குரூப் மூலிமா வந்து நம்ம வந்து ஃபார்ம் பண்ணி டீம் ஃபார்ம் பண்ணால் தான் வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து காங்கேயம் மாடுகளை வந்து சிறப்பாக வந்து ப்ரீடிங் பண்ணி கொடுக்க முடியும். அப்படிங்கிற காரணத்தினால காங்கேயம் ப்ரீடிங் கிளப்னு சொல்லி அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப்பும், காங்கேயம் காளை வளர்ப்பு குழு, காங்கேயம் காளை காங்கேயம் மாடுகள் வளர்ப்பு குழு அப்படின்னு சொல்லி ஃபேஸ்புக்லேயும் வந்து நம்ம வந்து குரூப்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. வந்து நீங்கள் போய் ஜாயின் பண்ணிக்கங்க. அது தவிர வேந்தன் காங்கேயம் கேட்டில் ஃபார்ம்னு சொல்லிட்டு பேஸ்புக் குரூப் இருக்குது, அதிலையும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கங்க. இதெல்லாம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கக்கூடிய மாடுகள் காளைகள் வச்சிருக்கக்கூடிய ஒன்றிணைச்சு நம்ம ப்ரீடிங் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக தான் அந்த குரூப் ஜாயின் பண்ணியிருக்கிறவங்க. அந்த குரூப்பில் ஜாயின் பண்ண ஆசைப்படுறீங்க ஸ்க்ரீன் தேவைக்கு நம்பருக்கு தொடர்புங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா காங்கேயம் காளைக்கன்று கிடாரி கன்று வாங்கணுன்னாலும் சரிங்க, விற்கணுன்னாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே இருந்தாலும் ஸ்க்ரீன் தேவைக்கு நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி மயிலை செவலை காளைக்கன்று வந்ததுங்க. அதாவது வந்து நிறைய பேர் நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல கன்று, பெரிய பெரிய கன்று, சூப்பர் சூப்பர் கன்று வாங்கிட்டு போகிறாங்க. திருப்பி கொண்டு போனீங்க அப்படின்னா வெளியூர் நம்ம கொங்கு மண்டலத்தை தாண்டி 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போயிட்டிங்கன்னா இது மாதிரியான கன்றுகளாக தான் வரும். இந்த செவலை கன்றுலாம் சூப்பரான கன்றுங்க, நல்ல கன்னாக தான் இருந்திருக்குங்க. நீங்கள் சின்ன கன்னாக இருக்கும்போது அப்படியே அச்சில் வாத சிலையாட்டம் இருந்திருக்குங்க. அதே வந்து 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் காங்கேயத்துலேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் கொண்டு போகிறப்ப சரியான பராமரிப்பு முறை இல்லாதனால வந்து இது மாதிரி சிறுத்து போயிடும். அதனால தான் வந்து முடிஞ்சளவுக்கு கொஞ்சம் பெரிய கன்னாக வாங்கிக்கிங்க அப்படிங்கிறது. என்ன பண்ணாலும் கொஞ்சம் பெரிய கன்னாக வாங்கினீங்க, ஒரு ஒரு வருஷம் 1.5 வருஷம் அந்த ரேஞ்சில் வாங்கினீங்க அப்படின்னா தான் கன்று வந்து என்றைக்குமே வந்து நல்ல கன்றுல வந்து சேருங்க. அந்த கன்று எப்படி வருதுங்கிற நம்மளால் வந்து ஒரு தோராயமாக ஒரு 80%லேருந்து 90% வரைக்கும் ஒரு ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆனால் தான் நம்ம வந்து முழுக்க முழுக்க கணிச்சு சொல்ல முடியும். இந்த மாடு இப்படி வரும், இந்த மாடு இப்படி வரும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்ல முடியும். அதெல்லாம் வந்து சும்மா சின்ன கன்று வாங்குற விட்டு அது வாங்க அப்படின்னு சொல்கிற காரணம் தானுங்க. அது தவிர பார்த்திங்கன்னா வார வாரம் நம்ம சொல்லக்கூடிய எதுன்னு வீடியோவில் சின்ன கன்று வாங்கி ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு கன்றை வாங்கி அதுக்கு வந்து மாதம் டெய்லி 100 ரூபா செலவு பண்ணி நீங்கள் மாதம் 3000 செலவு பண்ணி வளர்த்துறத விட நீங்கள் அந்த 10 ரூபாய் சேர்த்தி வச்சுருங்க. அது போக வந்து மாதம் 3000 சேர்த்தி செலவு பண்ணுறீங்களா, அதெல்லாம் சேர்த்தி வச்சுருந்து ஒரு ஒரு வருஷம் கழித்து கன்று வாங்கினாலும் சரிங்க, பயிராக தக்கன கன்று, கிடாரி கன்னாக இருந்தால் பயிராக தக்கன கன்று, அதே வந்து காளைக்கன்னாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு ஒரு 1 1.25 வருஷத்து கன்று அது மாதிரி வாங்கினீங்க அப்படின்னா தான் அதுக்கும் ஒரே செலவு தான், இதுக்கும் ஒரே செலவு தான். நீங்கள் ரொம்ப 5 ரூபாய்க்கும் 10 ரூபாய்க்கும் கன்று நிறைய நண்பர்கள் கூப்பிட்டு கேட்குறீங்க. அந்த 5 ரூபாய்க்கு 10 ரூபாய்க்கு வர கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு போனால் பெருசாகாதுங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி எங்கேகிட்ட இருக்கக்கூடிய காளை அளவுக்கு பூச்சி காளை வச்சக்கூடிய தரத்தில் இருக்கிற அளவுக்கு எல்லாருனாலையும் அது மாதிரி கொண்டு சேர்த்த முடியாதுங்க. ரொம்ப பொடிக்கன்னாக இருந்தால் நஞ்சு போயிருங்க, ரொம்ப ரொம்ப சிறுநார் மாடாக போயிருங்க. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு பெரிய கன்னாக ஒரு 25 ரூபா பட்ஜெட்டுக்கு மேலே நல்ல கன்னாக பெரிய கன்னாக வாங்கி வளர்த்துனீங்க அப்படின்னா தான் காங்கேயம் இனமும் வளருங்க. நம்மளுக்கு ஒரு வளர்த்தக்கூடிய ஒரு ஆத்ம திருப்தி, ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் நம்மளுக்கு கிடைக்குங்க.
நம்மளும் ஒரு நாள் ஒரு நல்ல கண்ணை வச்சுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்திக்கு நல்ல கண்ணாக நல்ல காளையாவோ மாடாவோ வந்து சேர்ற மாதிரி கன்றுகளாகவும் மாடுகளாகவும் கிடைக்குங்க. இல்லைன்னா இது மாதிரி இறைச்சிக்காக செல்லக்கூடிய லைவ் போஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25லேருந்து 35க்குள்ளே வரக்கூடிய மாடுகளோ கன்றுகளோ இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடு லைவ் போஸ்ட் பண்ணுவோங்க. அதில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாமுங்க. திருப்பூர் சந்தையில் இறைச்சிக்காக செல்லக்கூடிய மாடு நிறைய நம்ம வாங்கி கொடுத்துட்டும் இருக்கிறோம். அங்கே போய் சினையாகி கன்று போட்டதும் இருக்குதுங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா காளை கன்று கிடாரி கன்று எல்லாமே ரொம்ப இளப்பான காளையெல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம தேர்த்தி மறு விற்பனை செய்கிறப்ப சேர்த்து வைக்கிறதுக்கு அது மாதிரி காளைகள் இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் சின்னதாக ரொம்ப பொடியாக வாங்குறதுக்கு இது மாதிரியான பொடிக்கன்றுகள்லாம் வாங்குறதுக்கு இந்த கன்றுலாம் பார்த்தீங்கன்னா 6 ரூபா 7 ரூபா விற்பனை விலை வருங்க. அதனால் வந்து இது மாதிரி பொடிக்கன்றுலாம் வாங்குறதுக்கு கொஞ்சம் பெருசாக வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து வாரந்தோறும் சொல்லிகிட்டு இருக்கிறோங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாரந்தோறும் வந்து நம்ம திருப்பூர் சந்தை வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதனால் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வார வாரம் வந்து போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம போடக்கூடிய வீடியோக்களும் எல்லாத்துக்கும் வந்து போய் சேருங்க. காங்கேயம் மாடுகள் இன்னொரு சந்தையில் வரக்கூடிய மாடுகள் இன்னொரு 4 மாடுகள் சேர்த்து காப்பாற்றுறதுக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் நீங்கள் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணீங்க அப்படின்னா ஜாயின் பண்ணாங்க அந்த குரூப்பில் நிறைய பேர் ஜாயின் பண்ணாங்க அப்படின்னா இன்னும் 2-3 மாடுகள் வந்து சேர்த்தி வந்து நம்ம வந்து காப்பாற்றுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும் அப்படிங்கிறனால வந்து இந்த வீடியோக்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுன்னு சொல்கிறோங்க. நன்றி, வணக்கம்.